ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ உலகம் முழுதும் லாட்ரி நிறைய விற்பனை ஆகுது. அதே போல் லாட்ரி ஆர்வலர்களும் நிறைய இருக்காங்க. லாட்ரி சீட்டு இப்போ அதிகம் வாங்குறாங்க. ஏன் அப்படின்னா லாட்ரியில் பரிசு தொகை நிறைய மில்லியன் கணக்கில் கொடுத்துட்ருக்காங்க. இதனால லாட்ரி சீட்டு ஒழுகுதோ இல்லையோ, ஆனால் லாட்ரி வாங்குறதுல எல்லாரும் ஆர்வம் காட்டுறாங்க. எப்படியாவது லாட்ரியில் பரிசு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்குது. அதனால் இப்போ லாட்ரி சீட்டுங்கிறது அதிகமாக உலகம் முழுதும் நல்ல சேல்ஸ் நிறைய விற்பனை ஆகிட்டுருக்கு. எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அதிர்ஷ்ட நம்பர் சொல்லுங்கள், அதே போல் எங்களுக்கு ஏதாவது க்ளூ கொடுங்க லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு அப்படின்னு எனக்கு நிறைய கால்ஸ் வரும். ஏன்னா நான் ஜோதிடராக இருக்கிறதுனால எனக்கு நிறைய கால் பண்ணுவாங்க. குறிப்பாக வந்து America, Canada, Malaysia, Singapore, London, Dubai இங்கேருந்து தான் அதிகமாக வந்து லாட்ரி சீட்டு சம்மந்தப்பட்ட கேள்விகள் அதிகம் வரும். எனக்கு அதிகம் பேர் கால் பண்ணி கேட்குறது இந்த கண்ட்ரியிலேருந்து தான். ஏன்னா அங்கே லாட்ரி சீட்டு வந்து ரொம்ப அதிகமாக லாட்ரி சீட்டு வந்து விற்பனை ஆகுது. அதே போல் நிறைய சேல்ஸும் ஆகுது அங்கே அந்த கண்ட்ரியில். அவங்களாம் என்கிட்ட கால் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் நான் வந்து ஜாதகம் பார்க்குறதுனால, ஜோதிடராக இருக்கிறதுனால எல்லாருக்கும் நான் பதில் சொல்ல முடியாது, எல்லார்ட்டையும் நான் பேசவும் முடியாது. நான் ஒரே ஆள், ஒரு நாளில் எவ்வளோ பேர்கிட்ட பேச முடியும்? அதனால நான் யார்கிட்டையும் ஃபோனே எடுக்க மாட்டேன். அந்த மாதிரி லாட்ரி சீட்டுனாலே பேசவே மாட்டேன். ஆனால் சிலர் வந்து எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக இது நான் வந்து ஒரு பதிவாக போடலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்தேன். அப்போ வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை பற்றி சொல்கிறதுனா, அதிர்ஷ்டங்கிறது தனி மனித ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் இது பொதுவாக நம்ம சொல்லும்போது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நான் நினச்சது. அப்போ தான் நட்சத்திரங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு நட்சத்திரம் தான் இருக்கும். இந்த உலகத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் 27 நட்சத்திரத்துக்குள்ளே ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்க முடியும். அப்படி இருக்கும்போது நட்சத்திரங்கள் வழியாக நம்ம அதிர்ஷ்டங்களை சொல்லலாம். இப்போ 27 நட்சத்திரத்துலேயும் ஒருத்தருக்கு ஜென்ம நட்சத்திரம் இருக்குன்னா அதில் மற்ற நட்சத்திரங்களில் பலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் இருக்கும்.
அந்த பலன் தரக்கூடிய நட்சத்திரத்திலேயே பணம் தரக்கூடிய நட்சத்திரங்களும் இருக்கும். பணம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் தான் நம்மளுக்கு தேவை. ஏன்னா லாட்ரி சீட்டு வாங்குறதே பணம் கிடைக்கிறதுக்காக தான், பணத்துக்காக தான் வாங்குகிறாங்க. பரிசு வந்து பெரிய அளவில் மில்லியனில் கிடைக்குமே அப்படின்ட்டு அதனால தான் எல்லோரும் வந்து லாட்ரி சீட்டு வாங்குகிறாங்க. அப்போ இந்த பணம் தரக்கூடிய நட்சத்திரங்களை இயக்குனா அந்த ஜாதகருக்கு அந்த நட்சத்திர வழியாக அவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். அப்போ இந்த நட்சத்திரங்களை எப்படி இயக்கிறது, இந்த நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரங்களை எப்படி இயக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் நான் பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ அதுக்கடுத்து அதிர்ஷ்ட நம்பர். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சில குறிப்பிட்ட நம்பர் வந்து அதிர்ஷ்ட நம்பராக இருக்கும். அந்த நம்பரு நீங்கள் வாங்கக்கூடிய அந்த லாட்ரி சீட்டில் இருந்ததுன்னா அந்த நம்பரும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். இப்படி நான் ஒரு இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கேன். நட்சத்திரங்களை வச்சு எப்படி இயக்கிறது, அதே போல் அதிர்ஷ்ட நம்பர். இப்போ நட்சத்திரங்களை வச்சு இயக்கும்போது இடம், லொக்கேஷனை சொல்லலாம். ஒரு லாட்ரி சீட்டுங்கிறது கடையில் தான் போய் வாங்குகிறோம். அந்த கடை சம்மந்தப்பட்ட இடம் அதிர்ஷ்டமானதாக இருந்தால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு அந்த இடம் அதிர்ஷ்டமான ஒரு இடமா தான் இருக்கும். அதனால தான் நான் வந்து லொக்கேஷன் ஒரு இடத்த சொல்லியிருக்கேன். அடுத்து ஒரு நம்பரையும் இதில் சொல்கிறேன், அதிர்ஷ்டமான நம்பர்களையும் சொல்கிறேன். அப்படி இந்த பதிவில் நான் வந்து இந்த இடத்த ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் பேசும்போதே கேட்டிருப்பீங்க, நான் அந்த இடத்துக்கு போனவுடனே எனக்கு அதிர்ஷ்டம் வந்தது, அந்த இடத்துக்கு போன அப்புறம் தான் எனக்கு அதிர்ஷ்டம் வந்தது, அந்த இடம்தான் எனக்கு அதிர்ஷ்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஒரு சில நட்சத்திரங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இடங்கள் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடங்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருக்குது. அதை தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துல போய் லாட்ரி சீட்டு வாங்கும்போது அந்த நட்சத்திரக்காரருக்கு வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும். அது அந்த விஷயத்தை வச்சு தான் இதில் வந்து அந்த லாட்ரி வாங்குறதுக்கு இப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் எந்த மாதிரி கடை லொக்கேஷன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன், இடத்த சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பதிவில் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு நான் எந்த மாதிரி இடத்துல போய் லாட்ரி சீட்டு வாங்கினா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ அவிட்ட நட்சத்திரக்காரங்க எண்ணெய் கடை பக்கத்தில் எங்கேயாவது எண்ணெய், இப்போ சமையல் எண்ணெய், நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய், ஏதோ ஒரு எண்ணெய் கடை இருந்ததுன்னா அந்த எண்ணெய் கடைக்கு பக்கத்தில் போய் அவிட்ட நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. இப்போ அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அடுத்து பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், இந்த பொது போக்குவரத்து இருக்குல்ல, அந்த மாதிரி இடங்கள்ல போய் அதுக்கு பக்கத்தில் லாட்ரி சீட்டு விற்றாங்கன்னா அங்கே போய் லாட்ரி சீட்டு வாங்கலாம். இதுக்கு அங்கே அந்த மாதிரி இடத்துக்கும் போக முடியல அப்படின்னு இருந்ததுன்னா அப்புறம் இந்த விளக்கு விற்கிற கடை, இந்த எலக்ட்ரிக்கல் லைட்டு பல்பெல்லாம் விற்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கடை, வீட்டில் எரியக்கூடிய அந்த லைட்டு பல்பெல்லாம் விற்கிறாங்க. இல்லைன்னா இந்த விளக்கு, வீட்டில் வைக்கக்கூடிய விளக்கு, குத்து விளக்கு, சாதாரணமாக விளக்கு வைப்பாங்கல்ல, அகல் விளக்கு கடை கூட, அந்த மாதிரி கடைகள் எங்கேயாவது இருந்ததுன்னா அந்த கடைக்கு பக்கத்தில் லாட்ரி சீட்டு விற்றாங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க அங்கே வாங்கும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. இப்போ நான் 3 இடம் சொல்லியிருக்கேன். இதில் எண்ணெய் விற்கிற கடை, எண்ணெய்னா எந்த எண்ணெய் வேணாலும், சமையல் எண்ணெய், நம்ம யூஸ் பண்ணுற எந்த எண்ணெயாக இருந்தாலும் அந்த எண்ணெய். அதுக்கு அடுத்து பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷனு, இந்த மாதிரி இடங்களை சொல்லியிருக்கேன். இதுக்கடுத்து விளக்கு, அந்த எலக்ட்ரிக்கல் பல்பு, விளக்கு, குத்து விளக்கு, அகல் விளக்கு, இந்த மாதிரி விற்கிற கடைக்கு பக்கத்தில் போய் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கினா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. இதே போல் அடுத்து அவங்களுக்கு நம்பருன்னு பார்க்கும்போது 6ஆம் நம்பரு, 6ஆம் நம்பரு, அதுக்கடுத்து 15ஆம் நம்பரு, இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா 24ஆம் நம்பரு, 6ஆம் நம்பரு 15, 1 5 15, இதுக்கடுத்து 2 4 24 இந்த நம்பர். இப்போ ஒரு லாட்ரி சீட்டு நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த சீட்டில் வந்து 10 நம்பரோ 15 நம்பரோ இல்லை 6 நம்பரோ இல்லை 4 நம்பரோ இருக்கும். ஆனால் நீங்கள் நான் சொன்னக்கூடிய இந்த 6ஆம் நம்பரு, 15ஆம் நம்பரு, 24ஆம் நம்பர், இதில் ஏதாவது ஒரு நம்பர் அந்த சீட்டுக்குள்ளே வர மாதிரி நீங்கள் பார்த்து வாங்குங்க. இந்த நம்பர் வர மாதிரி பார்த்து வாங்குங்க. இது அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நம்பர். இது அடுத்து இந்த லாட்ரி சீட்டு வாங்குறவங்க, எனக்கு கடை இல்லை, நான் கடையில் போய் இந்த மாதிரிலாம் வாங்க முடியாது, நான் ஆன்லைனில் தான் வாங்குகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன செய்யலான்னா, யூடியூப்பில் இப்போ நான் சொன்ன அந்த கடைகளை வந்து வீடியோவாக பார்க்கலாம். வீடியோவாக 1 நிமிஷம் 2 நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் லாட்ரி சீட்டை வாங்கலாம். இப்போ அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு நான் முதல்ல வந்து ஒரு எண்ணெய் கடை சொல்லியிருக்கேன், அப்புறம் பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் சொல்லியிருக்கேன்.
இதை நீங்கள் வீடியோவாக பார்க்கலாம். ஒரு எண்ணெய் கடை அப்படின்னு போட்டாலே யூடியூப்பில் வரும், அந்த எண்ணெய் கடையை பார்க்கலாம். பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன்னு போட்டிங்கன்னா அதுவும் வரும், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் பல்பு விற்கிற கடை, அகல் விளக்கு, குத்து விளக்கு விற்கிற கடை, வீட்டில் எரியிற எந்த ஒரு விளக்கோ பல்போ, இது இந்த மாதிரி உள்ள கடையை நீங்கள் யூடியூப்பில் வீடியோவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் லாட்ரி சீட்டு வாங்கலாம். இது எவ்வளோ நேரம்னா 1 நிமிஷம் 2 நிமிஷம் பார்த்தா கூட போதும். அதுக்கு முன்னால் நீங்கள் பார்த்துட்டு லாட்ரி சீட்டு ஆன்லைனில் வாங்கலாம். இது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கடுத்து இந்த மாதிரி நான் பதிவில் போடுறத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கிடைக்காது. ஏன்னா இதுக்கப்புறம் நான் இன்னும் பல விஷயங்கள் இந்த வீடியோக்கள்லாம் போட்டுக்கிட்டே இருப்பேன். என்னுடைய பதிவுகள்லாம் வந்துகிட்டு இருக்கோம். லாட்ரி சீட்டு பற்றின விஷயங்கள் நிறைய கொடுக்க போகிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதே போல் என்கிட்ட ஜாதகம் பார்த்து லாட்ரி சீட்டை பற்றி உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் எப்படி அதிர்ஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வந்து விவரம் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்கலாம். அதே போல் இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.